மத்தேயு 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவருடைய சீஷர்கள் அக்கரை சேர்ந்தபோது அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். 8-10. Jesus அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? நீங்கள் இன்னும் உணரவில்லையா? 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூட நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், 7 அப்பங்களை 4000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூட நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? நல்ல அருமையான சீஷர்கள். 7 கூடைய மீதி வச்சாரு. 4000 குடும்பத்தை போஷித்து 7 அப்பங்கள் சில சில சிறுமீன்களை கொண்டு 4000 குடும்பங்களை திருப்தியாய் போஷித்து 7 கூடை நிறைய மீன்களை அப்பங்களை ஆண்டவர் வைத்தார். அது அப்படியே அங்கேயே மறந்து வைத்து விட்டு வந்து விட்டார்கள் சீடர்கள். மறந்துட்டாங்க. நான் இந்த பகுதியை படித்தப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் மறதி உண்டு. நான் ஒரு ஆப்சன்ட் மைண்டட் ப்ரொஃபஸர். அதனால் எனக்கு இந்த பகுதி எனக்கு ரொம்ப ஒரு தீர்க்க தரிசனமாக இருந்துச்சு, பெரிய தைரியத்தை கொடுத்துச்சு. அப்போ வந்து நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்கள் ஆசிரியர்கள் கேட்பாங்க, எதையாவது நான் செய்கிறதுக்கு மாணவர்கள் மறந்து விட்டால் சாப்பிட மறக்குதாடா, சாப்பிட ஒண்டி மறக்க மாட்டேங்குதுல, அப்புறம் எதுக்கு நீ இதை செய்ய மறந்து ஹோம்ஒர்க் செய்ய மறந்துட்ட, இந்த நோட்டை கொண்டு வர மறந்துட்டேன்னு கேட்பாங்க. பல ஆசிரியர்கள் அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இவங்க சாப்பாட்டையே மறந்துட்டாங்க. எப்படிப்பட்ட சீடர்கள் பாருங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களை அதுக்காக ஒன்றும் கடிந்து கொள்ளலை, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல. பட்னி கிடங்க, எல்லாம் ஒரு நேரம் பட்னி கிடங்க, அப்போ தான் அடுத்த நேரம் ஞாபகம் வரும், சாப்பாடை கொண்டு வரணும் என்று அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்? எப்பா, நான் 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்து மீதி எடுக்கவில்லையா? 7 அப்பத்தை 4000 பேருக்கு பகிர்ந்து மீதி எடுக்கவில்லையா? அதை மறந்துட்டீங்களா? அப்பத்தை கொண்டு வர மறந்தாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டையும் மறந்துடாதீங்க என்று சொன்னார். ஆண்டவரால அற்புதமா அதிசயமா தேவைகளை சந்திக்க முடியும் என்பதை திரும்ப திரும்ப அதை செய்ய முடியும். அதை 4000 பேருக்கு தான் செய்வார், 5000 பேருக்கு தான் செய்வார்னு நினைக்காதீங்க. 12 பேருக்கும் என்னால் செய்ய முடியும். 7 அப்பம் 5 அப்பம் இருந்தால் தான் செய்ய முடியும்னு நினைக்காதீங்க. ஒன்றுமே இல்லாட்டாலும் செய்ய முடியும். ஏன்னா இவங்ககிட்ட தான் ஒன்றுமே இல்லையே.
இவங்க நினச்சிருப்பாங்க, 4000 பேர் வந்தாதான் ஆண்டவர் ஏதாவது அற்புதம் பண்ணுவார், 12 பேருக்கெல்லாம் செய்ய மாட்டார், ஏதாவது 7 அப்பம் 5 அப்பம் இருந்தாதான் செய்வார் என்று ஒரு வேளை நினச்சிருக்கலாம். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, அதை மறந்துடாதீங்க. அப்பத்தை கொண்டு வர, பர்ஸை கொண்டு வர மறந்துட்டாலும் பரவாயில்ல. நான் சில நேரங்களில் கடைக்கு போகும்போது பர்ஸை மறந்துட்டு போயிடுவேன். நான் வசிக்கிற ஊரில் கடைக்காரர்களெல்லாம் எனக்கு தெரிந்தவர்கள், தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, என்னை நம்புகிறவர்கள். சார் நீங்கள் எப்போனாலும் கொடுங்க சார்னு வாங்க. மொபைல் இருந்ததுன்னா உடனே ஜிபே பண்ணிடுவேன். அது 10 ரூபாயா இருந்தால் கூட பண்ணிடுவேன். கொடுக்க மறந்துடக்கூடாதுன்னு. சில நேரம் மொபைலையும் கொண்டு போக மாட்டேன், பர்ஸையும் கொண்டு போகாமல் கடைக்கு போயிடுவேன். ஜாமான் வாங்கின பிறகு தான் தெரியும் பர்ஸையும் கொண்டு வரல, மொபைலையும் கொண்டு வரலன்னு. சார் நீங்கள் பிறகு கொடுங்க சார். நான் கடைக்கார்ட்ட சொல்லுவேன், எனக்கு ஞாபகம் இருக்காது, நீங்கள் தான் கேட்டு வாங்கணும்னு. அதனால் இப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் கர்த்தர் அற்புதம் செய்கிறவர் என்பதை மறக்காமல் இருந்தால் போதும். பர்ஸை கொண்டு போக மறந்துட்டாலும் பரவாயில்ல, மொபைலை கொண்டு போக மறந்துட்டாலும் பரவாயில்ல, டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை கொண்டு போக மறந்தாலும் பரவாயில்ல, ஃப்ளைட் டிக்கெட்டை பாஸ்போர்ட்டை கொண்டு போக மறந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் ஒருவரோ 5000 பேரோ எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் அற்புதம் செய்கிறவர், தேவையை சந்திக்கிறவர் என்பதை அதை மறக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் இங்கே சொல்லியிருக்கிறார். அதனால நம்முடைய மறதி அது ஒருபோதும் ஆண்டவருடைய செயல்பாட்டுக்கு இடைஞ்சலாக இருக்காது. ஆண்டவரை தான் மறந்துடக்கூடாது, வேற எதை வேணாலும் மறக்கலாம். ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை தான் மறந்துடக்கூடாது. ஆண்டவர் அதான் சொல்றாரு, நான் செஞ்ச கிரியையை நீங்க மறந்துடாதீங்க. நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? கேட்ட கேள்வி அதான். நான் செய்த கிரியைகளை மறந்துடாதீங்க. எதை வேணா, அவன் படித்த படிப்பை கூட நீங்க மறந்துடுங்க, ஒன்றும் இல்லை, எதை வேணாலும் மறந்துடுங்க. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம். மறதி என்பது மனிதனுடைய மறதியில கர்த்தர் கிரியை செய்கிறார் என்பதை மறந்துடக்கூடாது. நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், ஆதியாகமத்தில் 40ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனத்துல பானபாத்திர தலைவன் யோசேப்பை மறந்து விட்டான். அவனுக்கு ஒரு வெளிப்பாட்டை சொல்லி, உனக்கு மரண தண்டனை கிடைக்காது, நீ விடுவிக்கப்படுவாய், பழைய அரசாங்க பதவி உனக்கு திரும்ப கிடைக்கும் என்று சொன்ன ஒரு வெளிப்பாடு சொல்லி அவனை தைரியப்படுத்தி 3 நாளில் அது நடக்கும்னு சொல்லி 3 நாளில் அவன் விடுவிக்கப்பட்டான், தண்டனையிலிருந்து தப்பினான். அதே அரசாங்க பதவி அவனுக்கு கிடைத்தது.
ஆனா மறந்துட்டான். இப்பேற்பட்ட உதவியை செஞ்சவன் ஜெயிலுக்குள்ள இருக்கிறான், எந்த தப்பும் பண்ணாம. நாட்டினுடைய பேரரசனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பதவி, ஒரு வார்த்தை சொன்னா விடுதலை பண்ணிருக்கலாம். மறந்துட்டான். 2 வருஷம் மறந்துட்டான். ஒருவேளை உடனே போய் அன்னைக்கே பதவி ஏற்ற அன்னைக்கோ அடுத்த நாளோ சொல்லியிருந்தானா யோசேப்பை அன்னைக்கே விடுதலை செஞ்சிருப்பாங்க. யோசேப்பு திரும்ப அவங்க அப்பாட்ட போயிருப்பான். அல்லது ஒரு சாதாரண ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு போத்திப்பார் மாதிரி இன்னொரு யாராவது ஒரு அதிகாரிக்கு, ஒரு மந்திரிக்கு பிஏவா இருந்துக்கிட்டு காலத்தை ஓட்டியிருப்பான். அவன் 2 வருஷம் மறந்ததுனால தான், 2 வருஷம் கழிச்சு பார்வோன் கனவு கண்டதுனால தான் அந்த நேரத்திலே அவன் நினைவு கூறப்பட்டு அழைக்கப்பட்டு அந்த நேரத்தில் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொன்னதுனால தான் எகிப்து நாட்டுக்கே அரச அதிபதியாக அதிகாரியாக உயர்த்தப்பட்டான். அவன் இந்த 2 வருஷத்துல தான் அவனுக்குள்ள ஆலோசனை சொல்லுகிற ஒரு கிருபை உண்டானது. அதுக்கு முன்னால் ஆலோசனை சொல்ற கிருபெல்லாம் கிடையாது. தரிசனம் காண்பான், தரிசனத்துக்கு அர்த்தம் சொல்லுவான், ஆலோசனை சொல்றது கிருபை கிடையாது. மனிதனால் மறக்கப்பட்ட வருஷங்கள்ல புதிதான ஒரு கிருபை அவனுக்குள்ள உண்டானது, ஒரு புதிய வரம் அவனுக்குள்ள உண்டானது. அவன் ஆலோசனை சொன்னதுனால தான். பஞ்சம் வரும்னு சொன்னது பெரிய விஷயம் இல்லை, பஞ்சத்தை எப்படி கையாள வேண்டும் என்ற ஆலோசனை சொன்னதுனால. அப்போ அதை நீயே செய்யன்னு அவனுக்கு பதவி கொடுத்துட்டாங்க. அந்த மறக்கப்பட்ட 2 வருஷம்தான் அதற்கு அவனுக்கு வாய்ப்பாக இருந்தது. அதனால நம்மை மறந்து போகலாம், நம்முடைய முகம் மறந்து போகலாம், நம்முடைய பேர் மறந்து போகலாம், நம்மையே மறந்து போகலாம். நன்றி மறப்பது நன்றென்றுன்னு திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனா நன்றியோடு இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன். சின்ன ஒரு உதவி செஞ்சிருப்போம், அதை எப்போதும் அதை அடிக்கடி சொல்லுவாங்க. பார்க்கும்போதெல்லாம் நமக்கே ரொம்ப கூச்சமா இருக்கும். சொல்லாதீங்க அதை அப்படின்னு சொன்னா கூட சொல்லுவாங்க, இல்லை நான் சொல்லுவேன், கூச்சமா இருக்கும். ஏன்டா இவங்களுக்கு இந்த உதவியை செஞ்சோம், இப்படி பார்க்கும்போதெல்லாம் சொல்லி நம்மளை கூச செய்கிறார்களே கூட என்று கூட நான் எண்ணுவேன். நன்றியோடு இருக்கிறவங்கெல்லாம் உண்டு. நிச்சயமாக ஒரு கூட்டம் இருக்காங்க. ஒரு கூட்டம் அவங்க நம்மளை சுத்தமா மறந்துடுவாங்க. அதுவும் பார்க்கும்போதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு அர்த்தம், அதுக்கு அர்த்தம் அப்படி அதுதான் நன்றின்னு இல்லை. உள்ளத்திலே ஒரு நன்றி உணர்வு.
அது நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகள் பொதுவாக பெற்றோர், வயதான பெற்றோருடைய ஒரு பெரிய பிரச்சனை தான். பிள்ளைகள் எங்களை மறந்து விட்டார்கள், நாங்கள் எவ்வளவு தியாகம் செய்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தோம் என்பதை என்ன சொல்லுவாங்க பிள்ளைகள். நல்ல பிள்ளைகளும் இருக்காங்க, ஒரு கூட்டம் நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறவர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு கூட்ட பிள்ளைகள், நீ ஏன் பெத்த, நீ பெத்த அது உன் தலையெழுத்து, அதனால நீ வளர்த்து தான் ஆகணும், நீ படிக்க வச்சு தான் ஆகணும், கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் ஆகணும், வேலை வாங்கி கொடுத்தா ஆகணும், நீ என்னத்தை பெருசாக கிழிச்சிட்ட, அவன் பாரு எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான், அவன் பாரு எங்கே ஃபாரினுக்கு அனுப்பி படிக்க வச்சிருக்கிறான், அவன் லட்சக்கணக்கில் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி கொடுத்துருக்கிறான், நீ என்னத்தை கிழிச்சிட்ட என்று நினைக்கிற சில நேரங்களில் சொல்லுகிற ஒரு கூட்ட பிள்ளைகளும் உண்டு. அதே நேரத்தில் தன்னை அதிகம் படிக்க வைக்காத, தனக்கு எந்த பொருளாதார ரீதியாக எதுவும் செய்யாத பெற்றோருக்கு கூட நன்றியோடு இருக்கிற பிள்ளைகளையும் நான் பார்த்துருக்கிறேன். அதனால அந்த நாம் மறக்கப்படும் போது, நாம் மனிதனால் மறக்கப்படுகிற ஒரு இடம்தான் நமக்கு ஆசீர்வாதமான இடம், தேவன் நம்மை நினைக்கிற இடம். மனிதன் எப்போது நம்மை மறக்கிறானோ அப்போது கர்த்தர் நம்மை நினைக்கிறார். ஆயினால அது என்னுடைய மறதியாக இருக்கலாம், என்னை மற்றவர்கள் மறந்து போகிற விஷயமாய் இருக்கலாம். இந்த ரெண்டு சூழ்நிலைகளிலும் கர்த்தர் கிரியை செய்கிறார். கர்த்தருடைய கிரியைகளை மறந்து போகாதிருங்கள். ஆமென்.